பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் இப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப்போம் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தீதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு சூரிய பகவான் முதல் பதினைந்து நாள் மகரத்திலும் அடுத்த பதினைந்து நாள் கும்பத்திலும் இருக்கிறார் என்னதான் இருந்தாலும் அது ஆறாம் இடமாக இருந்தாலும் சரி ஏழாம் இடமாக இருந்தாலும் சரி சூரியனுக்கு சனி ஆகாது அப்போ சனி வீட்டில் சூரியன் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னார் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும் எங்கே போனாலும் பிரச்சனை காத்துக்கிட்டுருக்கோம் பிரச்சனை தேடிகிட்டு வரும் அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் த ராசியை குரு பார்க்கறதால ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் நீங்கள் சூதனமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நட்பு வட்டாரம் சொந்த பந்தம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு பிரச்சனைகள் சமாளிக்கப்படும் அதையும் பாருங்கள் குறிப்பாக அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார் குடும்பஸ்தானத்தை இந்த கேது பகவான் நல்லாவே பிரிப்பார் நல்ல ஒரு அன்னோன்னியமாக ஒரு தம்பதியராக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் ரெண்டில் கேது இருக்கிறதால சண்டை சச்சிரவு பிரச்சனைகள்னு வரும் கொஞ்சம் அதுவும் எல்லாரும் பிரிஞ்சுட மாட்டாங்க உங்கள் ஜாதக அமைப்புப்படி கணவன் மனைவி பிரியணும்னு ஒரு நிலை இருந்தால் தான் பிரியும் மற்றபடி சண்டை சச்சரவு வர்றது சகஜந்தான் அதனால் கொஞ்சம் விட்டு போங்க கணவன் மனைவி மட்டும் இல்லை குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வர காத்திருக்கிறது இந்த கேது பகவான் கண்டிப்பாக செய்வார் அதே நேரத்தில் பணம் பல வகையில் இருந்து பையன் நிரப்பும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க பொருளாதார மேன்மையை அடைய போகிறீங்க ஆனாலும் கொடுத்து கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் பேசுவதில் எச்சரிக்கை தேவை என்று சொல்லுங்கள் தொழில் ரீதியாக எப்படி இருக்க போகுது உத்தியோக ரீதியாக எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிம்ம ராசிக்கு சுக்கரன் ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் சிறப்பாக இருக்குது பத்துக்குடையவன் ஐந்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு அதுவும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு ஆறாம் இடத்திலும் பத்துக்குடையவன் இருக்கலாம் ஒன்றும் என்ன குறையும் கிடையாது அப்போது கலைத்துறை மற்றும் சினிமா துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பிஸியாக ஏற்கனவே ஒரு ஷெட்யூல் ஒரு ஒரு சீரியல் பண்ணுறீங்க ஒரு சினிமா பண்ணுறிங்கன்னா இன்னொரு வாய்ப்பும் தேடி வந்து நல்ல ஒரு சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் அது மட்டும் இல்லைங்க அரசு கருவூலம் வங்கிகள் இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு நகை வியாபாரிகள் நகை விற்பனையாளர்கள் அதில் அது மட்டும் துணி வியாபாரிகள் துணி மீ வியாப விற்பனையாளர்கள் இவங்க எல்லோருக்குமே வந்து இந்த மாதம் ஒரு உன்னதமான ஒரு சம்பாத்தியம் ஏற்படும் நல்ல சந்தோஷமாக தான் இருப்பீங்க ஆனாலும் குடும்பத்தில் சண்டை வச்சிட வரும் வருமானம் சிறப்பாக இருக்கும் இந்த மூன்றாம் இடம் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் சண்டை கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியக்கூடிய நடிகர் நடிகர் டெக்னீஷியங்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நீங்கள் சின்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அது பெரிய இமாலய வெற்றி பெறும் மற்றபடி ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும் அதனால் நன்மைகள் நடக்கும் நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் தாயினுடைய தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் செலவினங்கள் ஏற்படும் அது மட்டும் இல்லை வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பிறகு அது போய் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ஏற்படும் நாலாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை உங்கள் சுகஸ்தானம் கெட்டுப்போச்சின்னு அர்த்தம் அப்போ சுக கேடு கண்டிப்பாக உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஐந்தாம் இடம் சுக்கரன் ஆட்சி இருக்கார் குரு பார்வையில் இருக்கார் சந்தோஷமாக இருப்பீங்க அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீட்டாட்டம் ஆட்டம் ரேஸு லாட்ரி இப்படி போ போன்ற அதாவது ஷேர் மார்க்கெட் போன்ற பிரிவில் இருக்கக்கூடிய ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ப பணியாற்றுபவர்கள் அதில் இன்வால்மெண்ட் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் உங்கள் பூ பூர்வீக சொத்து இது வரைக்கும் பிரிச்சுக்கலை அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் உங்களை பொறுத்தவரையும் நாலுக்கும் ஒம்பதுக்கும் உடையவன் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார் அதுவும் உச்ச நிலையில் இருக்கிறார் அப்போது தாய் தாய் சொந்தங்களால் அனுகூலம் வண்டி வாகனங்களால் ஆதாயம் மற்றபடி உங்களுக்கு தந்தையால் அனுகூலம் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உங்களுக்கு சனி பகவான் இருந்தாலும் ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வேணால் ஆட்சி வீடு மூலத்திரிகோன வீடு இப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக ஏற்படும் ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும் இல்லை அவங்க அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு வரணும் இப்படி நல்லது நடக்கும் இருந்தாலும் ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுக்கு கணவன் மனைவிக்கும் வர வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க விட்டு கொடுத்து போங்க இந்த எட்டு ரெண்டில் கேது இருக்கிறதால எட்டில் ராக இருக்குது எட்டில் ராக இருக்கிறதால அடுத்தவனுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன் இல்லை அவங்களுக்காக சிபாரசு செய்கிறேன் இல்லை அவங்களுக்கு வந்து கையெழுத்து ஜாமீன் கையெழுத்து போடுறேன் இல்லை அவங்க ஏதோ கா காசு க கேட்டாங்க நம்ம காசு ரொக்கம் தரலாம் இதெல்லாம் எதுவும் செய்யாதீங்க எதை பண்ணாலும் உங்களுக்கு தான் இப்போ பிரச்சனைகளை வந்து முடியும் நீங்கள் வந்து உங்களுக்காக நீங்கள் இப்போ போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டோ போய் நிற்கிறீங்களோ இல்லையோ அடுத்தவங்களுக்காகவாவது நீங்கள் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் அதனால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்கள் அப்படின்னு சொல்கிறோம் ஒன்பதாம் இடத்துல குரு எது எப்படி இருந்த போதிலும் குருவர் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாட போகும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள் நல்லது நடக்கும் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப என்ற பேரில் போயிட்டு வந்தாலும் மிக மிக சிறப்பான உன்னதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவான் எங்கு இருக்கிறார் அப்படின்னா ஆறாம் இடம் ஏழாம் இடத்தில் அமங்க ஆதலால் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சம் கண்டிப்பாக ஏற்படும் துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம் அரசியல்வாதிகள் இந்த மாதம் வந்து எச்சரிக்கையாக தான் இருக்கணும் ஏன்னா சூரியன் வந்து பகை வீட்டில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தந்தைக்கு கூட ஒரு சிலருக்கு இடர்பாடுகள் வரலாம் இருந்தாலும் ஒன்பதில் குரு இருப்பதால் தந்தைக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் தேக ஆரோக்கிய பாதிப்பெலாம் இருக்காது சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உங்கள் தந்தைக்கும் உயரும் அவரால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க மொத்தத்தில் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாருங்க இருங்க துர்கையை வழிபாடு பண்ணுங்கள் ரெண்டில் கேது இருக்கிறதாலேயும் பிள்ளையார வழிபாடு பண்ணுங்கள் குறை ஒன்றும் இல்லை இந்த மாதம் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பனிரெண்டு பதிமூணு பதினாலு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி உங்களுக்கு நீங்கள் சந்திராஷ்டிரமோன்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் சூதனமாக அனுப்பிப்பீங்க வர வரக்கூடிய பிரச்சனை பாதி பிரச்சனையாக குறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் அதிபதி சுக்கரன் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்வதால் தொழில் சிறப்பாக அமைந்து உத்தியோகம் சிறப்பாக அமைந்து நல்ல சம்பாத்தியம் சந்தோஷத்தை பார்க்கப் போகிறீர்கள் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருக்குமா அப்படின்னா சண்டை சச்சரு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கு இருந்தாலும் வருமானம் சிறப்பாக இருக்கும் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தந்தையினுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது பிள்ளைகள் அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைய அமைகிறது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அஞ்சு குடையம்னு ஒன்பதில் இருக்கிறார் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக அமையும் அவங்க படிக்கிற இன்ஸ்டிடியூட்ஸில் இருந்து நல்லா படிக்கிறாங்கன்னு நல்ல தகவல் வரும் ஒரு சிலருக்கு அங்கேயே வந்து வேலை வாய்ப்புகள் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த மாதம் இவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துமா அப்படின்னு சொன்னால் ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்துவார் எதிர் வீடு பக்கத்து வீடு வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் அக்கம் பக்கம் நட்பு வட்டாரம் சொந்த பந்தம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உங்களை ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க ஒரு டென்ஷனாக தான் பார்ப்பாருங்க நீங்கள் கொஞ்சம் போய் புன்முருகளை வரவழைத்து கொண்டு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு இப்போ பிரச்சனைகள் பாதியாக குறையும் டென்ஷன் இல்லாமல் போகும் இருந்தாலும் டென்ஷன் ஓரளவு இருந்துகிட்டே தான் இருக்கும் எச்சரிக்கையாக இருங்க கொஞ்சம் சந்தோஷம் குறைவான ஒரு மாதமாக அஞ்சாமிடத்தை குரு பார்க்குறது சந்தோஷம்தான் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய நிலை இந்த ராகு கேதுக்களுடைய நிலை சிறப்பாக இல்லை என்பதால் கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள் ராகுவுக்கு துர்கியை வழிபாடு பண்ணுங்க வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் மொத்தத்தில் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த வாதம் சந்தோஷமாக இருப்பீங்க நல்ல ச கலகலப்பாக இருப்பீங்க குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும் இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் எஸ்பெஷலி அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்